இந்த லீவ் விட்டாலே பார்த்திங்கன்னா லேட்டாக தான் எழுந்துக்கிறது. எழுந்தது பார்த்திங்கன்னா ஒம்பதே காலுக்கு. எனக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எழுந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு டிவியை போட்டு விட்டுட்டு, ஒரு பக்கம் எங்கள் வீட்டுக்கார் குளிக்க தண்ணி போட்டு விட்டுட்டேன். எல்லாம் டிவியை பார்த்துட்டு என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். என் ட்ரைபேடை எந்த அளவுக்கு உடச்சி வச்சுருக்கா பாருங்கள். என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. யார் வராங்களோ இல்லையோ நான் வந்துடுறேன் முதல்ல அப்படின்ட்டு காக்கா குரல் கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் எட்டி பார்த்தது. பாப்பா பார்த்திங்கன்னா வெளியே அந்த காக்காவை பார்த்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. சரி நம்ம போவோம் கடைக்கு, ஏதாவது டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு மாவு பாக்கெட் தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இவங்கள பல்லு தேய்ங்கடா அப்படின்னு சொன்னால் லீவ் விட்டால விட்டாங்க, நான் பல்லு தேய்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிஃபன் கிடையாது அப்படின்னு சொல்லி மிரட்டினோடனே ரெண்டு பேரும் உட்காந்து பல்லு சமத்தா தேய்ச்சிட்டு இருந்தாங்க. இவங்க தேய்க்கிற கேப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிட்டு சட்னி அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னி ரொம்ப சிம்பிளாக தான் அரைச்சிருந்தேன். வெங்காயம் தக்காளியை முதல்ல வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், உப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டோம்னா அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சரி சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் தோசை வச்சு கொடுத்துட்டேன். ஒருத்தன் பாருங்கள், அவங்க அப்பா வந்து ரேஷனுக்கு கிளம்புறாருன்னொடனே சாப்பிடாம கூட கிளம்பி போயிட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு நான் ஊட்டி விட்டா இறங்கல, அவங்க அக்கா ஊட்டி விட்டோன்னே அழகாக உட்காந்து சமத்தா அவ்வளோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இந்த லீவ் டைம் வந்தால் அக்கா நான் பொறுப்பு எடுத்துக்கிறேம்மா, நான் ஊட்டுறேம்மா அப்படின்ட்டு அவளும் வந்து வாண்டடாக வந்து மாட்டிக்குவா. எப்படியோ ஒன்று ஊட்டி முடிச்சிட்டான். ரேஷனுக்கு போகிறவங்களும் வந்துட்டாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் மாத கடைசி இல்லைங்களா, முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் போயிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு தேதியில் தான் போனோம். ஆனால் எல்லா பொருளுமே கிடச்சிது. சரி சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். நான் மறந்தாலும் எங்கள் வீட்டில் இருக்க ஒரு மேடம், அம்மா இன்னுமா டீ போடல அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி நான் டீ போட்டு தரேன், ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை செய்யுங்க வாங்க அப்படின்ட்டு எல்லாருமே கும்பலாக உட்கார வச்சுட்டு வேலை வாங்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா வாழைப்பூ ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரண்டை இருக்குது. இது ரெண்டுத்தையுமே இப்போ க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நம்ம வேணும் போது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெசிபி வீடியோ வந்து போடுறேன். இந்த லீவ் வந்தாலே அதுக்குள்ளே அடுத்த வேலை லஞ்சு செய்யணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. காலையிலேயே செஞ்சு முடிச்சிருவோம், மதியானம் வேறு செய்யணும்னா கடுப்பாக இருக்குது. எழுந்ததே லேட்டு, என்ன பண்ணுறது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒலைய வச்சுட்டு ஒரு பக்கம் காலிஃப்ளவரை வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். ரசம் தான் இன்றைக்கி சிம்பிளாக, ஏன்னா நாளைக்கு தைப்பூசம் அப்படின்றதுனால இன்றைக்கி சிம்பிளாக ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி பண்ணுற கேப்பில் அம்மா பசிக்குது எனக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுங்கன்னு பசங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் போட்டு உட்கார வச்சுட்டு நானும் தம்பியும் பார்த்திங்கன்னா அவனுக்கு முடி ரொம்ப வளர்ந்துச்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வாடா நாளைக்கு கட் பண்ண முடியாது இன்றைக்கே போய் கட் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அவனையும் முடி வெட்டுற கடைக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அவர் ரொம்ப ஆர்வமாக கிளம்பி போனார். கோடு போடுறேன்னு சொல்லிட்டு கோடெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். வந்து தான் பார்த்திங்கன்னா ரசம் வைக்க ஆரம்பித்தேன். ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து புதினா, இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்கங்க. ஒரு பக்கம் சாப்பாடும் வெந்துருச்சு. எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கங்க. கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி நம்ம ரசத்தில் ஊற்றிட்டு ரசத்தை எடுத்து வச்சு ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ரசம் வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே தம்பி பார்த்திங்கன்னா முடி வெட்டிட்டு வந்துட்டான். வெளியேறுடா, உள்ளே வராதடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். செக் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாமல் ஏதாவது கோடு கீடு போட்டிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் போடலமா நான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருந்தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே ரசம் கொதிச்சிச்சு, அதை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு நம்ம பொரிச்சிட்டோன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். சரி சொல்லிட்டு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா லஞ்சும் நாங்கள் எல்லாருமே லீவ் டைமில் பார்த்திங்கன்னா ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். சரி மூணு பேரும் ஒன்றா உட்காந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி சாப்பாடு பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம் ரசம், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இதை வச்சு நாங்கள் இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா அம்மா நாளைக்கு நான்வெஜ் கிடையாதா சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இல்லைப்பா தைப்பூசம் வருதுல்ல, அதனால் வந்து நாளைக்கு நான்வெஜ் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அவர் முகமே மாறிடுச்சு. சரிப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி அவனையும் சாப்பிட சொல்லியிருந்தேன். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. நான் சாப்பிடுவேன் சாம்பார் நாளைக்கு அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிட்டு இருந்தா. அவளை வெஜ்ஜு நல்லா சாப்பிடுவா. சரி சொல்லிட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் தான். அது உள்ளே பார்த்திங்கன்னா நாங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இல்லை சொல்லிட்டு அங்கே தான் வச்சுருந்தோம். அது தண்ணி எல்லாமே போய் போய் சேறு மாதிரி தேங்கி தண்ணி எல்லாம் வெளியே லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி விட்டுட்டேன். முடிச்ச உடனே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் கழுவி விட ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு சாமி கும்பிடணும் இல்லைங்களா, அதனால் வாசல் எல்லாமே கழுவி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டேன். இங்கே ஒரு மேடம் நான் எப்போ தான் துடைப்பேன், அதை பிடுங்கி எப்போ தான் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்கு ரெடியாக இருந்தா. நீ துடைக்க தேவையில்லை குட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நானே வாங்கி வீட்டெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா ஈஸியாக நான் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். அவங்க வீட்டில் இருந்தால் தான் கஷ்டம். ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பக்கம் துடைக்கிறேன்னா அந்த பக்கம் நடந்துகிட்ருப்பாங்க, ஒரு பக்கம் ஓடுவாங்க, விழுந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து துடைக்க வேண்டியதாக இருக்கும். எப்படியோ பார்த்திங்கன்னா கிச்சன் ஆளெல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். துடைக்கும் போது தான் குட்டி பார்த்திங்கன்னா அப்போ தான் வேணும்னே ஈரத்தில் வந்து இறங்கி வந்து நின்றுட்டுருப்பா. இப்போ தான் தூக்கி கட்டில் மேலே உட்கார வச்சு அதுக்குள்ளே இறங்கி வந்துட்டா. இந்த வேலையை முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் சேர்ந்து போச்சு. சரி அதையும் டக்குன்னு விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பாத்திரம்லாம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த நல்ல நாள்லாம் வந்தாலே சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் அந்த வேலைங்களை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். எப்படியோ சிங்க்கு ஃபுல்லாக இருக்க பாத்திரத்தை தொலைக்கி முடிச்சிட்டேன். டைம் ஆகிடுச்சு, டியூஷனுக்கு கிளம்புடினா டீ இருந்தால் தான் போவேன்னா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு டீ போட்டு கொடுத்துட்டு அவளை டியூஷனுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ஏற்கனவே சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தேன். நானும் குளிச்சுட்டு, குளிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்போவுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் போய் குளிப்பேன். அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு தான் அப்புறம் தான் பூஜை சாமான்லாம் எடுத்து போட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். அடிக்கடி விளக்குறதுனால அந்தளவுக்கு வந்து ரொம்ப கருப்பாகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல புளி போட்டு எல்லாத்தையும் துலக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சபினாவில் லெமனை வச்சு நான் வந்து தேய்ச்சிடுவேன். தேய்ச்சி முடித்த கையோடு பார்த்திங்கன்னா பொட்டை வச்சு சாமி படத்துக்கு பூவெல்லாம் போட்டுட்டேன். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் கையோடு முடிச்சிடுவேன். அதே மாதிரி வாசலுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் வந்து குங்குமம் அப்படி சொல்லி வைப்பேன். நீங்களும் அப்படி வைப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு எதுவுமே செய்யலை, டிஃபன் எதுவுமே செய்யலை. மதியானம் வச்ச சாப்பாடு ரசம் இருந்தது, சிம்பிளாக அதையே வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.